ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations பக்தி சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போதான் நீங்கள் முதல் முறையாக என் சேனல் பார்க்கிறீர்கள் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். ரமா, ரமா, நான் உள்ளே வரலாமா? குரல் கேட்டு ரூமிலிருந்து வெளியே வந்தாள் ரமா. அடடே, வா பூமா, வா வா. எங்கே உன்னை ஆளையே காணோமே. வா, இப்படி வந்து சோபாவில் உட்கார். மா மா, யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாருங்க என்றாள் ரமா. இதோ ஒரு நிமிஷம், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன் ரமா என்று வந்தாள் ரமாவின் அம்மா அனுராதா. அடடே, வாமா பூமா, ஏது இவ்வளோ தூரம்? எத்தனை முறை கூப்பிட்ட போதும் வரேன் வரேன்னு உன் வாய்தான் சொல்லும், ஆனால் நீ வரதே இல்லையே. எப்படி நீ திடீர்னு இன்னைக்கு வந்தே பூமா? கேட்டாள் அனு. மா, முதல்ல பூ பூமாவுக்கு கா குடிக்க காஃபி கொடுங்கம்மா என்றாள் ரமா. நான் தான் தருவேன்னு ஏதோ உன் தம்பி ரவி எடுத்துட்டு வரான் பார் என்றாள் அம்மா அனு. தோ இந்தாங்கக்கா பூமாக்கா, காஃபி குடிங்கோ என்றான் ரவி. Thanks Ravi என்றாள் பூமா. ஆண்டி, இந்த பக்கத்து தெருவில் என்னோட ஃப்ரெண்டு பாமாவும் இப்போ குடி வந்துட்டா. அவளை பார்த்துட்டு இப்போதான் வரேன். அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாம் என்று வந்தேன் ஆண்டி என்றாள் பூமா. வெரி குட், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். உன்னை இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதாவது வரணும் தோணுச்சே உனக்கு என்றாள் ரமா. மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன்மா. பை பூமாக்கா, பை ரமாக்கா என்று கிளம்பினான் ரவி. பூமா, மதியம் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் நீ சாயந்தரமாக போகலாம் என்றாள் ரமா. எதுக்கு ரமா என்றாள் பூமா. அதெல்லாம் இல்லை என்றாள் பூமா. ஓகே ஓகே என்றாள் பூமா. மா, பூமாவுக்கு ஸ்பெஷல் என்ன லஞ்ச் செய்ய போறீங்கம்மா கேட்டாள் ரமா. என்ன பேசுற நீ? இன்னைக்கு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் வாங்க மாட்டேன் என்றாள் அம்மா அனு. ஏம்மா, இன்னைக்கு புதன்கிழமை தானேம்மா? நீங்க செவ்வாய்க்கிழமை தானேம்மா முருகனுக்கு விரதம் என்று சொல்வீங்க.
எப்பவும் புதன்கிழமைனா ஏதாவது ஸ்பெஷல் வச்சு தரேன் என்று சொல்வீங்களேம்மா. இன்னைக்கு பூமா வேற வந்திருக்கா. நீங்க என்னம்மா எதுவுமே வாங்க மாட்டேன் என்று சொல்றீங்களேம்மா கேட்டாள் ரமா. அதில்லை ரமா, இன்று நீ சொல்ற மாதிரி புதன்கிழமைதான். ஆனால் சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கிறது. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். நான் மாத்திரை போடுவதால் சாப்பிடாமல் என்னால் விரதம் இருக்க முடிவதில்லை ரமா. அதான் ஸ்ரீ முருகனுக்கு உகந்த இந்த நன்னாளில் அசைவம் ஏதும் எடுக்காமல் சைவ சாப்பாடு தான் சமைக்கப் போகிறேன் ரமா என்றாள் அம்மா அனு. நான் அதிகாலையிலேயே குளித்து முடித்து முருகன் கோவிலுக்கு போய் ஸ்ரீ முருகப்பெருமானை விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு தான் வந்தேன் ரமா. சுக்குக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று பெரியோர்கள் சொல்வாங்க. அதான் போயிட்டு வந்தேன் என்றாள் அம்மா அனு. அப்படிங்களாம்மா என்றாள் ரமா. அப்புறம் இன்னைக்கு சஷ்டி என்பதால் முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷ அலங்காரம் ஆராதனையெல்லாம் மாலையில் செய்கிறாங்களாம் ரமா. காலையில் விஸ்வரூப தரிசனம் முருகனை பார்த்தால் எம்முடைய எப்பேற்பட்ட கஷ்டமும் அந்த நம்முடைய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி அந்த தரிசனத்துக்கு உண்டு. அப்புறம் மதியானம் உச்சிகால பூஜையில் நாம் முருகப்பெருமானை தரிசித்தால் குழந்தை வரம் கிடைக்கும். சாயட்சை பூஜையில் நாம் தரிசனம் செய்தால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அது மட்டுமல்ல, வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள், வேலை தேடிக் கொண்டிருப்பவர்கள், வேலையில் ப்ரமோஷன் வேண்டும் என்பவர்கள் எல்லாருமே முருகப்பெருமானின் வேலுக்கு வியாழக்கிழமையில் பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் உயர்ந்த பலன் நமக்கு கிடைக்கும் என்றும் அந்த ஐயர் கூறினார் ரமா என்றாள் அம்மா அனு. ஓஹோ அப்படிங்களாம்மா, சரி சரி, அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் நானும் வரேன்மா உங்களுடன் என்றாள் ரமா. ஆமா ஆமா, நம்ம பூமாவையும் கூட்டிட்டு போவோம் என்றாள் அம்மா அனு. உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல வேலை நல்ல மாப்பிள்ளை கிடைக்கட்டும் என்றாள் ரமாவின் அம்மா அனு. யாருக்கு நல்ல வேலை கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டே வந்தார் அணுவின் கணவர் அருண். வாங்க வாங்க, போன வேலையெல்லாம் நல்லபடியாக முடிந்ததா? சாப்பிடலாம் வாங்கோ என்று அழைத்தாள் அனு அனு. அடடே வாமா பூமா, எப்படி இருக்கேம்மா பூமா என்று கேட்டாள் அருண். ஃபைன் அங்கிள் என்றாள் பூமா. சரி சரி வாங்க எல்லோரும் சாப்பிடுங்க என்று வடை பாயசத்துடன் பரிமாறினாள் அம்மா அனு. மா, இன்று நான் ஃபர்ஸ்ட் கிளாஸாக டெஸ்ட் எழுதியிருக்கேன்மா என்று வந்தான் ரவி. உங்களுக்காகத்தானேப்பா நான் காலையில் முருகன் கோயில் போய் பூஜை செய்து வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறேன் என்றாள் அம்மா அனு. மா, இப்போதான் ஃபோன் வந்துச்சு, ஒரு குட் நியூஸ்மா என்றாள் ரமா. என்ன ரமா என்று கேட்டார் அருண். பா, நான் இன்டர்வியூ அட்டன் செய்த கம்பெனியிலிருந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குப்பா. எனக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்ப்பா. ஏய் பூமா, நீயும் நானும் சேர்ந்து தானே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், உனக்கு ஒன்றும் ஆர்டர் வரலையா பூமா கேட்டாள் ரமா. எனக்கு நேற்று மாலை தான் வந்தது ரமா, உனக்கு வந்ததும் சொல்லலாம் என்று இருந்தேன் ரமா. ஏய் களவாணி களவாணி என்றாள் ரமா. அப்படியெல்லாம் இல்லை, நீ சங்கடப்படுவியே என்று தான் சொல்லலை ரமா என்றாள் பூமா. ஓகே ஓகே, எப்படியோ எல்லாருக்கும் நல்ல வேலை கிடைத்து விட்டது. அதே சம்பளம் தானே பூமா உனக்கும் என்று கேட்டாள் அனு. ஆமா ஆண்டி, ரெண்டு பேருக்கும் ஒரே வேலைதான், முப்பதாயிரம் ரூபாய் ஒரே கம்பெனியில் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தான் ஆண்டி என்றாள் பூமா. எல்லாமே நான் வணங்கும் அந்த முருகப்பெருமானின் அருள் என்றாள் அனு. ஆமாங்கம்மா என்றாள் ரமா. ஆமாங்க ஆண்டி என்றாள் பூமா. ஆமாம்மா என்றான் ரவி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.